ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. சாய்பாபா சீரடிக்கு வந்த புதிதிலே அவரை எல்லோரும் ஒரு சாதாரண மனிதராக பார்த்தார்கள். அவர் மகிமை வாய்ந்த மகான் என்பது பிறகுதான் அவர்களுக்கு தெரிய வந்தது. அந்த சீரடியிலே ஆமன்பாய் என்ற பெண் பக்தை சாய்பாபா மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தாள். அவளுக்கு வாலிப பருவத்திலே மகன் ஒருவன் இருந்தான். அவனது திருப்பெயர் கண்பத்திரி கானடே என்பதாகும். அவன் வாலிப பருவத்திலே இருந்தாலும் தொழுநோயால் பீடிக்கப்பட்டு சொல்ல ஒண்ணாத துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தான். எத்தனையோ வைத்தியங்கள் செய்தும் நோய் குணமாகவில்லை. இந்த விவரம் சாய்பாபாவிற்கு தெரிய வர அவர் கண்பத்திரி கனடேவை அழைத்து, நீ காட்டிற்கு சென்று நல்ல பாம்பு ஒன்றை பிடித்து வா என்கின்றார். அவனுக்கு ஒரே பயம், பாம்பை நான் எவ்வாறு பிடிப்பது என்று கேட்டபோது சாய்பாபா கூறுகின்றார், தொழுநோய் கண்டவர்களை நல்ல பாம்பு கடிக்காது, ஆகவே தைரியமாக சென்று நீ காட்டிலே நல்ல பாம்பு ஒன்றை பிடித்து கொண்டு வா என்று கூற, சற்று ஆறுதல் அடைந்த அவன் காட்டிற்கு சென்று நல்ல பாம்பு ஒன்றை பிடித்து கொண்டு வந்து சாய்பாபாவிடம் கொடுக்க, அவர் அந்த நல்ல பாம்பின் விஷத்திலிருந்து மருந்து தயாரித்து அந்த கண்பத்திரி கனடேவுக்கு கொடுத்து உணவு உண்கின்ற பத்திய முறைகளும் சொல்லிக் கொடுக்கின்றார். அதன்படியே அவன் அந்த மருந்தை சாப்பிட சில நாட்களிலே பெரிய அதிசயமாக அவனை பற்றியிருந்த உடலெங்கும் பரவி இருந்த தொழுநோயானது மாறி அவன் நல்ல வாலிபவனாக மாறுகின்றான். இந்த செய்தி சீரடியிலே உள்ள மக்களுக்கு தெரிய வர அப்போதுதான் சாய்பாபாவின் புகழ் பாரெங்கும் பரவுகின்றது. அவர் சாதாரண மனிதர் அல்ல, மகிமை பொருந்திய மகிமை வாய்ந்த மகான் என்பது சீரடியில் உள்ள மக்கள் மூலம் வெளி உலகிற்கு தெரிய வருகின்றது. ஓம் நமச்சிவாய. ஆடிய